வணக்கம். நாளை காலை இந்த இரண்டு மணி நேரத்தை தவறவிடாதீர்கள். ஏன் இந்த இரண்டு மணி நேரத்தை தவறவிடக்கூடாது என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். நம்முடைய தொகுப்பில் நாம் தொடர்ந்து சோடேச கலையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த மாதம் நாளை ஞாயிற்றுக்கிழமையில் வருகின்றது. முதலில் சோடேச கலை என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வளர்பிறையில் பிரதமை முதல் பௌர்ணமி வரை பதினைந்து திதிகள் உள்ளன. அதே போல்தான் தேய்பிறையில் பிரதமை முதல் அமாவாசை வரை பதினைந்து திதிகள் உள்ளனர். ஆனால் பதினாறாவதாக ஒரு கலை இருக்கின்றது, அதுதான் இந்த சோடேச கலை. இந்த சோடேச கலையின் நேரத்தை பயன்படுத்தி தான் சித்தர்கள், துறவிகள், மகான்கள் தங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றியுள்ளார்கள். இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் சேட்டுகளும் மார்வாடிகளும் தொடர்ந்து வாழையடி வாழையாக செல்வந்தராகவும் இருக்க முடிகின்றது. அது எப்படி என்றால், பிரம்மா, விஷ்ணு, சிவன் இம்மூவரின் அம்சமானவர்தான் திருமூர்த்தி ஆவார். அவர் இந்த சோடேச கலையின் நேரத்தின் போது சில நொடிகள் மட்டும் தங்களுடைய அருளை இந்த உலகம் முழுவதும் பரவும். அந்த நேரத்தில் நாம் என்ன வேண்டுகின்றோமோ அது அப்படியே நடக்கும். இந்த நேரத்தை சித்தர்களும் முனிவர்களும் மட்டும் அறிந்திருந்தார்கள். அதனால்தான் அவர்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறி உள்ளது. இப்படி நம்முடைய விருப்பங்களும் நிறைவேற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த நேரத்தில் நாமும் தியானம் செய்ய வேண்டும். அல்லது கடவுள் வழிபாடு, மந்திர உச்சாண்டம் இது போன்ற செயல்களை நாம் செய்ய வேண்டும். இந்த மாதம் சோடேச கலை நேரம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையாகும். இந்த நேரத்தில் நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். நீங்கள் தியானம் செய்யும் நேரம் அமைதியாக இருப்பது அவசியம். ஒரு தரையில் ஒரு விரிப்பை விரித்து வடகிழக்கு திசையை பார்த்து உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நினைத்து நீங்கள் தியானம் செய்யுங்கள். உதாரணத்திற்கு பணக்காராவது, நோய் தீர, கடன் தீர, எதிர்ப்புகள் விலக, பதவி உயர்வு கிடைக்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்க, இப்படி எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நினைத்து நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். ஒன்று நிறைவேறிய பிறகு நீங்கள் மற்றொன்றை வேண்டிக் கொள்ளலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.